அன்பு விவசாய சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்னவயல் காளிமுத்து. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற காணொலி கர்ப்ப ஓட்டம். மார்கழி மாதம் இந்த வார்த்தையில் முக்கியமாக இந்த ஆண்டு மழைப்பொழிவை கணிக்கின்ற ஒரு மாதமாக முக்கியமாக விவசாய பெருங்குடி மக்கள் இதை புரிந்து கொண்டு இதை கணிக்கின்ற முறைமையையும் இது கணிக்கின்ற வழிதோன்றல்களையும் நுண்ணுயிர் சார்ந்த அறிவு முறையை இக்காணொலியில் விளங்குவதை நீங்கள் கேட்டு பயன்பெற வேண்டுகிறோம்.
வணக்கம். காணி நிலம் ஏகாம்பரம். நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன். நம்ம பாரம்பரியத்தில் வந்து மார்கழி மாதத்தில் அமாவாசையிலேருந்து 13 நாளைக்கு கர்ப்போட்டம்னு ஒரு நிகழ்வு. இது நுண்ணறிவு சார் நம்ம பாரம்பரியமாக நம்ம வாழ்வியல் முறையில் நுண்ணறிவு சாரில் இருந்த ஒரு விஷயம். அமாவாசையிலேருந்து ஒரு நாளில் வந்து கர்ப்போட்டம் ஆரம்பம் அப்படின்னு 12 நாளைக்கு 12 கர்ப்பம் வடகிழக்கு மூலையிலேருந்து தென்மேற்கு மூலைக்கு போகும். அந்த கர்ப்பத்தை வந்து பார்க்கறது யாருன்னா, யார் யார் வந்து யாதவ வீடுகளில் யார் யார் ஆடு மேய்ச்சாலும் அவங்க தான் அந்த கர்ப்போட்டத்தை பார்த்தாங்க. இதை பதிவு பண்ணி அந்த ஊரில் அந்த வருஷத்தை யார் நீர் பாய்ச்சிருக்காங்களோ அவங்கள்ட்ட சொல்லிடுவாங்க. அப்போ வந்து தை மாதம் 1ஆம் தேதி கருதறுப்புக்கு முன்னாடியே அடுத்த வருடத்துக்கான மழையோட அளவு, மழை பெய்யுமா பெய்யாதா, இந்த நுண்ணறிவு வந்து நம்ம கையில் இருந்தது. இந்த 13 12 நாள் கர்ப்பம் வந்து போகிற அன்னைக்கு வந்து மழை பெஞ்சு அந்த கர்ப்பம் வந்து களைஞ்சிருச்சுன்னா அடுத்த வருஷத்தில் அந்த மாதத்தில் மழை இருக்காது அப்படிங்கிறது.